singapore நகரை செம்மப்படுத்த ஏராளமான இந்தியர்கள் கூலி தொழிலாளர்களாக அந்த நாட்டுக்கு கப்பலில் போகிறாங்க. அங்கே தினக்கூலியாக வேலை பார்த்த அவங்களுக்கு வழிபட தெய்வம் வேணும்னு கட்டப்பட்ட ஆலயம்தான் வீரமா காளியம்மன் கோயில். அன்னைக்கு இந்த பகுதி சுண்ணாம்பு கம்பம்னு அழைக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு இந்த பகுதி little india ன்னு அழைக்கப்படுது. இந்த கோயில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சாம் ஆண்டு கட்டப்பட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் கும்பாபிஷேகம் நடைபெற்றுச்சு. இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தா, வர பக்தர்களுக்கு காலையிலையும் மாலையிலையும் annathanam நடைபெற்றுக்கிட்டே இருக்குமா. இது ஒரு இந்து கோயிலாக இருந்தாலும் அங்கே வாழ்கிற இந்தியர்கள் மட்டும் இல்லாத சீனர்கள், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா எல்லாரும் வந்து போகிற பொது தலமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் உள்ளே பார்க்குறப்ப ஒரு சிறிய கோயிலாக இருந்தாலும் ஆனால் singapore இல் அவ்வளோ சுத்தமாகவும் அழகாகவும் பராமரிச்சுட்டு வராங்க. இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக இந்த கோயிலை அரசோட பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. நவராத்திரியில் பத்து நாட்கள் இந்த கோயிலில் சண்டி ஹோமம் நடைபெறது பெரிய விழாவாக நடந்துட்டுருக்கு. இந்த கோயிலில் இருக்க காளியம்மனை அமர்ந்த கோலத்தில் வலது காலை மடக்கி இடது காலை தொங்க விட்டு எட்டு கரங்களோட சிரிச்ச முகமாக இருக்கிறத பார்த்தாலே துன்பங்கள் தூர போகிற மாதிரி இருக்குமா. இந்த கோயிலில் மூலவர் வீரமா காளியம்மனாக இருந்தாலும் விநாயகர், முருகர், சிவன், பார்வதி, ராமர், சீதா, லக்ஷ்மண், அனுமன், நடராஜர், சிவகாமி, காலபைரவர், சின்ன கருப்பர், பெரிய கருப்பர், மதுரை வீரன், முத்தால் ராயர், பதினெட்டு கை துர்க்கை, சரஸ்வதி, சமயபுரத்தம்மன், பேச்சியம்மன், நவக்கிரகம், சண்டிகேஸ்வரர்னு அனைத்தும் ஒரு கோயில் அமைஞ்சிருக்கிறது சிறப்பு. இரண்டாம் உலக போகிறப்ப தனது சன்னதியில் சரணடைஞ்ச மக்களை எந்த ஒரு சேதமும் இல்லாமல் காளி காப்பாற்றினதால காளியை காவல் தெய்வமாக வணங்கிட்டு வராங்க. singapore இல் இருக்கிறவங்க இருந்தவங்க யாராவது இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்கள் அனுபவத்தை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிருங்க. நன்றி, வணக்கம். ஈசனே சரணாகதி.
இதுதான் சமயபுரம் அம்மன், பெரியாச்சி அம்மன். கொடுக்கப்படுறது.
வீடியோவில் வந்துடும்.
நீ வீடியோவில் வந்துரு.
என்னை வச்சு செஞ்சிருவானுங்க, என்னை கண்டென்ட் ஆக்கிடுவானுங்க அப்புறம் குரூப்பில்.
பாலசுப்ரமணியர், ஸ்ரீ வீரகாளியம்மன்.